வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பெதப்பமடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு பதினாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பூமிக்கு ஒரு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டருக்கு வந்து மண் பாதைங்க. இது அந்த மண் பாதைங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நம்ம பூமி பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு நடுவில் தான் வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காடு முழுசாகவே வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. வடகோடும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, மேகோடும் தோப்புங்க, கிழக்கோடு தெற்கோடு நாலு பக்கமே தென்னந்தோப்பு தாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் வந்து விவசாய நிலம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க தோப்புங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு மண் பாதைங்க. இதுதான் அந்த மண் பாதைங்க. இந்த நம்ம பூமி தாண்டியும் வந்து அடுத்து வந்து இந்த பாதை போயிட்டுருக்குதுங்க. ஒரு கிணறு வெட்டினாலோ இல்லை போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ போர்வெல்லோ எதுவுமே கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிழவரமாக வந்து இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க. இது பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. பெதப்பமட்டிலேருந்து கரெக்டாக பதினாலு கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ஐம்பத்தி எட்டு லட்சம், சாரி ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க.